அடுத்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல நீங்க ரொம்பவே அழகா எழுதியிருக்கீங்க. அதிகபட்சம் ஒரே ஒரு பரா தான் இருக்கு. Stealing from your own pocket. Basically நீங்க என்னவாக ஆக முடியுமோ அதற்கான ஒரு உண்மையான வாய்ப்பை உங்களுக்கு தர மறுக்கிறீங்க.
No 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 no, நீங்க ஆகிறது கிடையாது. நோ, நீங்க உண்மையிலேயே என்னவாக இருக்க முடியுமோ அந்த வாய்ப்பை உங்ககிட்ட இருந்து நீங்களே திருடிக்கிறீங்க. நீங்க ஏற்கனவே எத்தனையோ தடவை ஆகியிருக்கீங்க. பெருமளவு ஏற்கனவே செஞ்சு முடிச்சாச்சு. நான் ஒரு மனிதனா ஆகியிருக்கேன், ஒரு கல்வியாளராக ஆகியிருக்கேன், தகப்பனா ஆகியிருக்கேன், ஒரு ப்ரொஃபஷனல் ஆகியிருக்கேன், நான் ஒரு மதபோதகராக ஆகியிருக்கேன், நான் ஒரு அறிவுஜீவியா ஆகியிருக்கேன், நான் பிடிவாதமான கருத்துக்களை கொண்டவன், பணக்காரன், இப்படி எல்லாமா நான் ஆகியிருக்கேன். ஆனா இப்படி ஆனதுல நான் உண்மையிலேயே யாருன்னு ஞாபகத்துல வச்சிருக்கேனா? காலப்போக்கில் நான் இப்படி ஆகியிருக்கேன் இல்லையா? நீங்க எப்பவுமே நண்பராவோ எதிரியாவோ அப்பாவாவோ அம்மாவாவோ பிடிவாதக்காரராவோ வேற யாராவோ இருக்கிறதில்ல. நீங்க எப்பவுமே இப்படி இல்லை. ஆகிறதுங்கிறது காலம் பதித்த முத்திரை. சரியா? கால ஓட்டத்தினாலையும் சமுதாய தாக்கத்தினாலையும் நீங்க யாராவோ ஆகிட்டீங்க. ஆனா அது உண்மையிலேயே நீங்க தானா? ஆனா நாம அது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நாம நம்முடைய திறனை இழந்துட்டுருக்கோம். இதை தான் Stealing ஃப்ரம் your own பாக்கெட்னு சொல்லியிருக்கேன். இது சாத்தியம். நீங்க உண்மையான நீங்களா இருக்க முடியும். இது வெறும் கோஷம் கிடையாது. இது சாத்தியமாக கூடிய ஒரு உண்மை.